நற்றுணையாவது நமசிவாயவே. எழுத்தாற்றல் பேச்சாற்றல் சிறந்து விளங்க வேண்டும். பள்ளி பயிலக்கூடிய குழந்தைகள் முத முதல்ல அவர்கள் சென்று தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இதற்கு உதவி செய்யக்கூடிய ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு நம்ம பார்க்குறோம். கிராமர்னு சொல்லுவாங்க, இலக்கணம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நிறைய பேருக்கு கிராமர் இங்கிலீஷ் ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் இலக்கணம்னாவே கசக்கும் நிறைய பேருக்கு. இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி லாங்குவேஜில் வந்து கடினமான சில விஷயங்களை நமக்கு வரலாம். அது மாதிரி ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் இங்கிலீஷ் கிராமர் தமிழ் கிராமரில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற போது அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுங்கிறத கொடுக்கணும் இல்லையா? இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அகஸ்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை கற்றுக் கொடுத்தவர் சிவபெருமான் அச்சரபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் காட்சி தரார். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்னம்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இன்னம்பூர் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்திலிருந்து பக்கத்தில் சுவாமிமலை இருக்குது. சுவாமிமலைக்கு பக்கத்தில் புளியஞ்சேரின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த புளியஞ்சேரியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா இன்னம்பூருங்கிற திருத்தலம் இருக்கிறது. அச்சரபுரீஸ்வரர் அப்படிங்கிறது வடமொழியில் சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர். அந்த சுவாமியோட தமிழ் நாமம் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எழுத்தறிநாதர் அப்படிங்கிறது. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த எழுத்தறிநாதர் அப்படிங்கிற திருநாமத்தில் சிவபெருமான் இங்கே காட்சி தரார். இந்த ஆலயத்துக்கு நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு போகலாம். வித்யாரம்பம்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காம ரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்திர் பவதுமே சதான்னு சொல்லி சரஸ்வதியுடைய ஸ்லோகத்தில் சொல்லப்படுகிறது. வித்யா அப்படிங்கிற எல்லா விதமான கலைகளையும் கற்றுக்கொள்வதற்கு ஆரம்பிக்கிறோம். அந்த வித்யாரம்பம் ஒவ்வொரு வருடம் விஜயதசமி அப்போ வித்யாரம்பம் எல்லாமே செய்வார்கள். நெல் அல்லது அரிசியில் வந்து குழந்தைகளை வந்து விரல் வச்சு அவங்க எழுதுவாங்க இல்லையா? இந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடத்துவதற்கு முத முதல்ல ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப மோசமாக இருக்குது. நல்லா படிக்கிறாங்க, ஆனால் ஹேண்ட் ரைட்டிங்கிற கையெழுத்து எனக்கு சரியாக வரல. நிறைய குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கு இது ஒரு பெரிய கவலையாகவே இருக்குது. தேர்வில் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் இருந்தால் ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்ததுன்னா சார் மார்க் வாங்க முடியும், அப்போ ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப மோசமாக இருக்கே அப்படிங்கிற போது அந்த எழுத்து அப்படிங்கிறது அச்சரமும் ஒரு வார்த்தை அர்த்தமும் உண்டு. அப்போ அச்சரபுரீஸ்வரங்கிற பெயரில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வழிபாடு செய்துட்டோம்னா நம்மளுடைய கையெழுத்து நிச்சயமாக நன்ற வரையில் பழக பழக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கையெழுத்து பயிலக்கூடிய ஒரு தன்மை நமக்கு அதிகரித்து கொடுத்து எழுத்து சிறப்பாக வருவதற்கும், அதே போல் ப்ரெசன்டேஷன். இப்போது தேர்வு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைவான்னு சொல்லுவாங்க. கேள்வி கேட்டு ஓரலாக நம்ம வாய் வழியாக தேர்வுகளை பதில் சொல்கிறோம் அப்படிங்கிற போது அப்போ அந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்குறது நல்லா சூப்பராக ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் மனசில் இருக்கும், படிச்சிருப்பாங்க, நிறைய நாலேஜ் இருப்பாங்க. ஆனால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த பேச்சாற்றல் அப்படிங்கிறது நமக்கு நல்ல வகையில் வேணும். அப்போ எழுத்தாற்றலும் வேணும், பேச்சாற்றலும் வேணும். அது மட்டும் இல்லாமல் மொழித்திறன் அப்படிங்கிறது வேணும். அந்த மொழித்திறன், அதே மாதிரி கிராமட்டிக்கல் நாலேஜ், எந்த இடத்துல என்ன வார்த்தைகளை நம்ம போட்டால் நிச்சயமாக அதுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இதன் மூலமாக நமக்கு மிக உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த அச்சரபுரீஸ்வரன் சொல்லக்கூடிய இந்த எழுத்தறிநாதரை கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சுவாமிமலை பக்கத்தில் இந்த புளியஞ்சேரியிலிருந்து 2 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த இன்னம்பூர் திருத்தலத்துக்கு நம்ம அழைச்சிட்டு வரணும். சரியா சில குழந்தைங்களுக்கு பேச்சு வரல அப்படின்னா அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரலாம். முத முதல்ல கல்வி கற்றுக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா, எல்கேஜி ப்ரீகேஜி, அவங்கள இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வரலாம்.
வளர்பிறை நாள் வியாழக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாளை இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்யணும். அப்போது சரியாக பேச்சு வரல, படிப்பில் கவனமே இல்லை, நிறைய பேர் குழந்தைங்க கல்வியில் கவனம் செலுத்தாத மந்த புத்தியாக இருக்காங்க, சோம்பேறி இருக்கிறாங்க, புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்கவே மாட்டேங்கிறாங்க, படிப்பில் அவங்களுக்கு ஆர்வம் வரணும். அதற்கு உதவிகரமாக இந்த ஆலயத்திற்கு ஒரு சிவபெருமான் இருக்கார். இங்கே அழைச்சிட்டு வந்தால் சிவபெருமான் சன்னதியில் பூஜை செய்து அர்ச்சனை செய்து அதற்கு பிறகு அர்ச்சகர் வந்து பூவோட காம்பின் மூலமாக அந்த குழந்தையோட நாக்கில் வந்து மந்திரத்தை எழுதுவார். ஓம் அச்சரபுரீஸ்வராய நமக, அகஸ்தீசாய நமக, சரஸ்வதி தேவியை நமகன்னு சொல்லி சிவபெருமானுடைய மந்திரத்தையும் சரஸ்வதி தேவியுடைய மந்திரத்தையும் பூ காம்பால் வச்சு அவர் எழுதுகிற பிறகு அவர்கள் நல்ல வகையில் அந்த குழந்தைகள் அதற்கு பிறகு படிக்க ஆரம்பிப்பாங்க, நல்லபடியாக பேச ஆரம்பிப்பார்கள். ஆக எழுத்தாற்றல் பேச்சாற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். முடிஞ்சால் தேன் வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிற போது அதை கலந்து கொடுத்துக்கிறோம். அது பிறகு நம்ம வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு நல்ல வகையில் அந்த வாக்கு வன்மை அப்படிங்கிறது, பேச்சாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதுபோல பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட திருத்தலமாக விளங்கக்கூடிய இன்னம்பூர் அட்சரபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு நாமும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. கதை, கவிதை, கட்டுரை எழுதக்கூடிய ஆசிரியர்களாகட்டும், எந்த துறையில் இருந்தாலும் சரி, ஜோதிடர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், மாணவர்களாகட்டும், எழுத்தாளர்களாகட்டும், கணக்கு வழக்கு எழுதக்கூடிய அத்தனை பேருக்குமே தவறுகள் ஏற்படாமல் இதை வந்து காப்பாற்றுவதற்கு இந்த பரிகாரம், இந்த வழிபாட்டு ஸ்தலம் என்பது மிக உதவிகரமாக இருக்கும். அனைவரும் சென்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.